வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். கதைக்குள் போவதற்கு முன்னால் நம்ம சேனலை யாராவது ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் முழு ஆதரவையும் எனக்கு தரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வாங்க இப்போ கதைக்குள் இணையலாம். தன் அக்காவின் வாழ்க்கையில் ஒளியேற்ற வேண்டும் என்று நினைத்த குழலி பிரபுவை பற்றி தெரிந்து கொள்வதற்காக செந்திலிடம் சென்றாள். அவன் சொன்ன தகவலை கேட்டு சந்தோஷத்தின் உச்சிக்கே சென்ற குழலி, இவனை விட பொருத்தமான மாப்பிள்ளை வேற யார் இருக்கா தன் அக்காவிற்கு என்று நினைத்து கொண்டு அதே சந்தோஷத்துடன் வீட்டிற்கும் சென்றாள். செல்லும் வழியில் வேலு அவளை பார்த்து விட்டான். ஏய் குழலி, இங்க என்ன பண்ற என்று குரல் மட்டும் கேட்க குழலி பயத்துடன் திரும்பி பார்த்தாள். அங்கே அவள் அண்ணன் வேலு நின்று கொண்டிருந்தான். அண்ணே, நீ அண்ணே இங்க என்ன பண்ற என்றாள் குழலி. அதைத்தான் நான் உன்கிட்ட கேக்குறேன், நீ இங்க என்ன பண்ற இந்த நேரத்துல என்றான் அவன். சும்மா ஃப்ரெண்டு வீட்டுக்கு நோட்ஸ் வாங்க போகலான்னு போனேன்னா என்று குழலி ஏதோ சொல்ல, சரி நோட்ஸ் வாங்க போன, வெறுங்கையோட திரும்பி போற, நோட்ஸ் எங்க என்றான் வேலு. அவங்க ஊருக்கு போயிட்டாங்களாம், அதான் திரும்பி வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கேன் என்று ஏதேதோ சொல்லி சமாளித்தாள். உன் ஃப்ரெண்டு வீடு இங்கேயா இருக்கு என்றான் அவன். அவ காலேஜ் ஃப்ரெண்டுனா உனக்கு தெரியாது என்று குழலி சொல்ல, ஓ சரி சரி இரு நானும் வரேன் என்று சொல்லிவிட்டு அவன் அவளை வண்டியில் ஏற்றிக்கொண்டு வீட்டிற்கு சென்றான். அங்கே கற்பகம் நின்று கொண்டிருந்தாள். என்னடா இவளை கூட்டிட்டு வர, எங்க போயிட்டு வரீங்க ரெண்டு பேரும் என்றாள் கற்பகம். நான் சும்மா வெளியில போயிட்டு வரேம்மா, இவ எங்கேயோ ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டு வரேன்னு சொன்னா, ஏன் உன்கிட்ட சொல்லிட்டு போகலையா, உனக்கு தெரியாதா என்று வேலு கேட்க, இல்லையே என்கிட்ட ஒன்றும் சொல்லலையே, நான் காய்கறியெல்லாம் இல்லை அதனால வாங்க போயிருந்தேன், உங்க அப்பா தான் கடையில இருந்தாரு, நான் வந்து இன்னும் வீட்டுக்கு கூட போகல, கடையிலேயே தான் நிக்கிறேன், அவரும் ஒன்றும் என்கிட்ட சொல்லலையே என்றாள் கற்பகம். இந்தா நிக்கிறா பாரு உன் ஆசை பொண்ணு, அவகிட்டயே கேட்டு தெரிஞ்சுக்கோ எங்கே போயிட்டு வரான்னு. வர்ற வழியில தான் நான் பார்த்தேன், அதான் கூட்டிட்டு வரேன். அப்புறம் அம்மா நான் இப்போ கோயிலுக்கு போயிட்டு வரேம்மா என்று வேலு சொல்ல, எந்த கோயிலுக்குடா போற, என்ன திடீர்னு கோவிலுக்கெல்லாம் போற, என்ன விஷயம் என்றாள் கற்பகம். வழக்கமா போற முருகன் கோயிலுக்கு தான் போயிட்டு வரேன், காலையில சீக்கிரம் நான் ஊருக்கு கிளம்பணும், போய் ரெஸ்ட் எடுத்தாதான் ஆபீஸ் போறதுக்கு சரியா இருக்கும் என்றான் வேலு.
என்னடா வேலு, ஊர்ல இருந்து வந்த ஃப்ரெண்டை பார்க்க போன, திரும்பவும் வந்த போன, இப்போ கிளம்புறேன்னு சொல்ற, வந்து ஒரு வார்த்தை பேசல, ஒரு செய்தி சொல்லல என்று கற்பகம் பேச ஆரம்பிக்க, ஏமா அதான் எல்லாத்தையும் நேத்தே பேசிட்டேனே என்றான் வேலு. ஆமா ஆமா பேசின, எங்க மனம் குளிர பேசின. நானே உன்கிட்ட அதை பத்தி பேசலான்னு தான் இருந்தேன். ஆனா நீ தான் என் கையில சிக்கவே இல்லை. நேத்து அப்பா முன்னாடி என்ன பேச்சுடா பேசின என்று அவனிடம் பேச ஆரம்பித்த கற்பகம் குழலியை பார்த்தாள். ஏய் குழலி, உள்ள போடி என்று கற்பகம் சொல்ல, குழலியோ இவர்களிடமிருந்து எப்படியாவது தப்பிச்சா போதும் என்று நினைத்து கொண்டு ஓடிவிட்டாள். சொல்லுடா, நைட்டு என்னடா பேசின, ஏன்டா அப்படி பேசின? உங்க அப்பா மனசு எவ்வளவு கஷ்டப்பட்டுச்சு தெரியுமா? யாருடா உனக்கு இதெல்லாம் சொல்லி தூண்டிடுறது? கல்யாணம் பண்ற வயசா உனக்கு? அப்படியே கல்யாண வயசு வந்தாலும் உன் தங்கச்சி இந்த மாதிரி நிலையில வீட்டுல இருக்கும்போது எவனாவது வாய் விட்டு இப்படி பெத்தவங்க கிட்ட கேட்பானா? என்ன பழக்கண்டா பழகுற? எனக்கே உன்னை நினைச்சு கஷ்டமாயிடுச்சு வேலா என்றாள் கற்பகம். நான் என்ன ஊர்ல நாட்டுல நடக்காததையா சொன்னேன், இல்லை இல்லாதது பொல்லாததோ சொன்னேனா? எனக்கு என்ன தேவைன்னு நான் தான் சொல்லணும். நான் சொல்லலைன்னா உங்களுக்கு புரியாதுல்ல என்றான் வேலு. எங்களுக்கு என்னடா புரியாது? நாங்க உனக்கு கல்யாணம் பண்ண மாட்டோமா? அதுக்கு நேரம் காலெல்லாம் கூடி வர வேண்டாமாடா என்றாள் கற்பகம். அப்படியா, அப்போ உங்களுக்கு எல்லாம் தெரியும் தானே? அப்படின்னா உன் பொண்ணை கூட்டிட்டு வந்து 6 மாசம் ஆச்சு. இனி அவனுக்கும் இவளுக்கும் ஒன்றும் இல்லைன்னு பேசி முடிவு பண்ணியாச்சு. வந்த கையோட அவளை பிடிச்சி இன்னொரு இடத்துல கல்யாணம் பண்றதுக்கு நீங்க என்ன முயற்சி பண்ணீங்க என்றான் வேலு. நாங்க என்னடா பண்ணாம இருக்கோம்? நல்ல வரனா தேடிக்கிட்டு தான் இருக்கோம். அவ தான் பிடிவாதமா எனக்கு கல்யாணமே வேண்டான்னு சொல்றாளே, அவளுக்கு பிடிக்காம வலுக்கட்டாயமா கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியுமா என்று கற்பகமும் வேலுவும் மாறி மாறி பேசி கொண்டிருந்தார்கள். அதெல்லாம் எனக்கு தெரியாதும்மா. நான் அடுத்த தடவை வரும்போது அவளுக்கு கல்யாணம் பேச்சு பேசியிருக்கணும். அந்த செய்தியைத்தான் நீ என்கிட்ட சொல்லணும். அதுக்குள்ளேயும் நல்ல வரனா பார்த்து பேசி முடிங்க. நான் நாளைக்கு ஊருக்கு கிளம்புறேன், இப்போ கோயிலுக்கு கிளம்புறேன் என்று சொல்லிவிட்டு வேலு சென்று விட்டான். ஏ குழலி, என்னடி உங்க அண்ணன் கூட வந்து இறங்குற? அம்மா வேற உங்ககிட்ட என்னமோ பேசிட்டு இருந்தாங்க, நீ மாட்டிக்கிட்டியா? என்னைய பத்தி ஏதாவது சொல்லி வச்சிட்டியா என்றாள் சித்ரா. ஏங்கா, உன் வாயில நல்ல வார்த்தையே வராதா? நான் வர்ற வழியில அண்ணன் பார்த்துட்டான், எங்கே போயிட்டு வரேன்னு கேட்டான். ஃப்ரெண்டு வீட்டுக்குன்னு சொன்னேன். சரி வான்னு வண்டியில ஏற்றிக்கிட்டு வந்துட்டான். அதான் நானும் அவன் கூடவே வந்தேன். அம்மாவை பார்த்ததும் தான் எனக்கு கொஞ்சம் அல்ல விட்டுருச்சு. ஆனால் அவங்க 2 பேரும் நைட்டு பேசினதை பற்றி சொல்லி சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. நான் அவங்க கிட்டேருந்து தப்பிச்சா போதும்னு ஓடி வந்துட்டேன் என்றாள் குழலி. சரி சொல்லு, போன காரியம் என்னாச்சு, எல்லாம் ஓகே தானே என்று சித்ரா கேட்க, எல்லாம் ஓகே தான்க்கா, கொடுத்து வச்சவ தானே. பெரியவங்க சொல்வாங்கல்ல, யார் தலையில யாருன்னு எழுதியிருக்கோன்னு, அந்த மாதிரி உன் விதி பிரபு கூட தானே எழுதியிருக்குக்கா. என்ன நடந்தாலும் சரி, உலகமே தலைகீழா நின்னாலும் உனக்கு அவர் தான் புருஷன். இதுல உன்னைய விட நான் ஸ்ட்ராங்கா முடிவு பண்ணிட்டேன். இனி நம்மளோட அடுத்த திட்டம் இதை பத்தி அப்பா கிட்ட பேசுறது தான் என்று குழலி சொல்ல, ஏ குழலி, என்னடி இவ்வளவு வேகமா இருக்க? அதெல்லாம் இருக்கட்டும், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போய் அப்பா கிட்ட சம்மந்தம் பேச முடியும். பிரபு என்கிட்ட அப்படி இப்படி பேசினாரே தவிர முகத்துக்கு நேராக காதலிக்கிறேன்னு ஒரு வார்த்தை கூட சொல்லலையே. அவர் மனசுல என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்காம எப்படி நீ நம்ம கல்யாண பேச்சு வரைக்கும் போறது என்றாள் சித்ரா. அதுவும் கரெக்டு தான்க்கா. நான் இப்போ செந்தில் கிட்ட பேசின வரைக்கும் பிரபு உன்னைய லவ் பண்றதா தான் சொன்னாரு. இருந்தாலும் நீ சொல்ற மாதிரி உங்க வாழ்க்கைய நீங்க தான் முடிவு பண்ணணும். நீங்க ரெண்டு பேரும் மனசு விட்டு பேசணும்ல. அவர் உன்கிட்ட காதலை சொல்லணும், நீ அதை அக்செப்ட் பண்ணணும், அப்புறம் வீட்டில் சொல்லணும், பிரச்சனை பண்ணணும், அப்புறம் தான் கல்யாணம். அது வரைக்கும் நம்மளாம் ஒன்றும் பண்ண முடியாதுல்ல. சரிக்கா, செந்தில் அண்ணா கிட்ட சொல்லிட்டு தான் வந்திருக்கேன். எங்க அக்காவுக்கு இதை பத்தி எதுவும் தெரியாதுன்னு, நான் மட்டும்தான் இதை பத்தி கேட்கறதுக்காக வந்தேன்னு சொன்னேன். அதனால எப்படியும் பிரபு கிட்ட உன்னைய பத்தி சொல்ல மாட்டாருன்னு நினைக்கிறேன். சொன்னா என்னைய பத்தி நான் விசாரிச்சேன்னு தான் சொல்லுவாரு. நாளைக்கு எப்படியும் இதை பத்தி பிரபு என்கிட்ட பேசணும்னு வருவாரு. ஆனா நான் தான் வீட்டில் இருக்க மாட்டேனே. நீ எப்பவும் போல கடைக்கு போ, உன்கிட்ட ஏதாவது பேசுறாரான்னு பார்ப்போம். அக்கா, இனிமே வார வாரம் நம்மளும் விளக்கு போட கோயிலுக்கு போகலாம்க்கா, என்ன புரியுதா என்று சித்ராவை பார்த்து கண்ணடித்தாள் குழலி. சி போடி, எனக்கு வெக்கமா இருக்கு என்று சொல்லிவிட்டு சித்ரா ஓடினாள். ஓடும்போதே கற்பகத்தை இடித்து விட்டு ஓடினாள். ஏய், ஏண்டி இப்படி ஓடுற? அவுத்து விட்ட மாடு மாதிரி உன் கண்ணை எங்கே வச்சிருக்க? இவ்வளவு அவசரமா எங்கடி இப்படி திடு திடுன்னு ஓடுற என்றாள் கற்பகம். அம்மா, தெரியாம இடிச்சிட்டேன், அதுக்கு ஏன் இப்படி திட்டுற, பேசாம போமா என்று சொல்லிவிட்டு சித்ரா ஓடிவிட்டாள். எவ்வளவு திமிரு, புடிச்சு தள்ளிட்டு ஓடுறா. என்னன்னு கேட்டா என்னையே பேசாம வேலையை பார்த்துட்டு போன்னு சொல்றா. வா, வெளியில ஓடுனாலும் வீட்டுக்குள்ள தானே வரணும், அப்போ வச்சுக்கிற உன்னைய. எல்லாருக்கும் என்னைய பார்த்தா எப்படி இருக்குன்னு தெரியல, ஆள் ஆளுக்கும் வாய் பேசுறாங்க என்று திட்டிக்கொண்டே கடைக்கு சென்று விட்டாள் கற்பகம். குழலியிடம் வந்த சித்ரா, ஏய் குழலி, நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்டி, வாடி இப்படியே கடத்தெரு வரைக்கும் போயிட்டு வரலாம் என்று அழைத்தாள். அம்மா கிட்ட என்ன சொல்லுவ, அங்கெல்லாம் நம்மளை விடுவாங்களா என்றாள் குழலி. உனக்கு ஏதாவது வாங்கணும்னு சொல்லிட்டு போகலாண்டி, வீட்டுக்குள்ளேயே இருக்கிறது ஒரு மாதிரி இருக்கு என்றாள் சித்ரா.
ஆமா ஆமா, உனக்கு காலெல்லாம் இப்போ ரெக்க கட்டி பறக்கிற மாதிரி தான் இருக்கும், ஒரு இடத்துல இருக்க முடியாதுதான். சரிவா கேட்டு பார்ப்போம், சரிவா கேட்டு பார்ப்போம், என்ன சொல்வாங்கன்னு தெரியல. என்னை அவங்க கிட்ட திட்டு வாங்கி வைக்காம நீ விட மாட்டக்கா என்றாள் குழலி. எனக்காக இது கூட செய்ய மாட்டியா, வாடி என்று அழைத்து கொண்டு சென்றாள் சித்ரா. அம்மா, நாங்க கொஞ்சம் கடைத்தெரு வரைக்கும் போகணுமா, எனக்கு கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்கணும், போயிட்டு வரட்டா என்று குழலி தயங்கி தயங்கி கேட்டாள். ஏதோ முடிவு பண்ணிட்டு தானே ரெண்டு பேரும் வந்திருக்கீங்க, போயிட்டு நேரத்தோட வீட்டுக்கு வாங்க, நீங்க அங்கங்கே நிற்க கூடாது, புரியுதா? போன வேலையை பார்த்துட்டு வீட்டுக்கு தான் வரணும் என்றாள் கற்பகம். சரிம்மா, போயிட்டு உடனே வந்துடுறோம், பார்க்க போகலாம் என்று சித்ராவை அழைத்து கொண்டு கடைக்கு சென்றாள் குழலி. குழலி, ஐஸ்கிரீம் சாப்பிடலாண்டி என்றாள் சித்ரா. சரி வாக்கா என்று இருவரும் ஐஸ்கிரீம் சாப்பிடுவதற்காக கடைக்குள் சென்றனர். இருவரும் ஐஸ்கிரீம் சாப்பிட்டுக் கொண்டிருக்கும் போது அங்கே ஒரு பைக்கில் வந்த ஒருவன் ஒரு குழந்தையின் மீது ஏற்றிவிட்டான். எல்லோரும் பதறி துடித்து ஓடினார்கள். அங்கு ஒருவன் மட்டும் பாய்ந்து வந்து பைக்கில் வந்தவனை அடித்துவிட்டு குழந்தையை தூக்கி கொண்டு ஓடினான். யாரது என்று திரும்பி பார்த்தாள் குழலி. அது வேறு யாரும் இல்லை, விஜய்தான். நல்ல பையனா இருக்கான் இல்லடி, எல்லாரும் வேடிக்கை தான் பாக்குறாங்க, இவன் எப்படி அந்த குழந்தைய அவன் கையிலேயே தூக்கிட்டு ஓடுறான் பாரு என்றாள் சித்ரா. குழலியின் மனதில் ஏதோ ஒரு சின்ன மாற்றம். விஜயை பற்றி ஒரு நல்ல சிந்தனை அவளுக்கு தோன்றியது. பரவாயில்லையே, மேரியக்கா சொன்ன மாதிரி ரொம்ப இரக்க குணம் உள்ளவராக தான் இருக்காரு. சரி வாக்கா என்று சித்ராவை அழைத்து கொண்டு வீட்டிற்கும் வந்துவிட்டாள். இப்படியே 2 நாட்கள் கழிந்தது. குழலி காலேஜிற்கு வழக்கம் போல் சென்றுவிட அங்கு விஜயும் வந்தான். அவன் அவளை கண்டு கொள்ளவில்லை. இருவரும் வேறு வேறு திசையில் அவரவர் வேலையை பார்த்து கொண்டிருந்தனர். அந்த நிமிடம் வரை இருவருக்கும் காதல் என்ற உணர்வு வரவே இல்லை. குழலி ஏதோ நோட்ஸ் எடுப்பதற்காக லைப்ரரிக்குள் சென்றாள். அங்கே விஜயும் அமர்ந்திருந்தான். விஜயை பார்த்த குழலி லைப்ரரியை விட்டு வெளியே திரும்பிவிட்டாள். எங்க குழலி, ஒரு நிமிஷம், இது காலேஜ், நம்ம ரெண்டு பேரும் இங்கே தான் படிக்கிறோம். உங்களுக்கு தேவையானதை நீங்கள் படிக்க போறீங்க, எனக்கு தேவையானதை நான் எடுத்து படிக்க போறேன். என்னைய பார்த்துட்டு ஏன் நீங்கள் திரும்பி போறீங்க? இப்போ நீங்கள் படிங்க, எனக்கு வேண்டியது கிடைச்சிருச்சு, நான் கிளம்புறேன் என்று சொல்லிவிட்டு விஜய் கிளம்பி விட்டான். அவன் செல்லும் திசையை பார்த்து கொண்டு நின்றாள் குழலி. என்னதான் இருந்தாலும் அவர் நம்ம சீனியர், நம்மளும் கொஞ்சம் ஓவர் தான் போறோமோ என்று மனதிற்குள் நினைத்து கொண்டாள். ஒரு வழியாக காலேஜ் நேரம் முடிந்தது. வழக்கம் போல் அன்றும் விஜய் பைக்கில் தான் காலேஜிற்கு வந்தான். அவன் பைக்கை ஸ்டார்ட் பண்ணி வீட்டிற்கு கிளம்பினான். போய் கொஞ்ச நேரத்தில் பைக் நின்று விட்டது.
பின்னாடியே குழலி பேருந்திற்காக சென்று கொண்டிருந்தாள். ஸ்டார்ட் ஆகாத பைக்கை மிதித்து கொண்டிருந்தான் விஜய். பின்னாடி ஒரு லாரி சத்தமில்லாமல் வந்து கொண்டிருந்தது. விஜயோ அதை கவனிக்கவில்லை. லாரியும் மிகவும் அருகில் வந்துவிட்டது. அதை கவனித்த குழலியோ என்னங்க என்னங்க என்று சத்தமிட்டபடி வேகமாக ஓடி வந்தாள். ஆனால் விஜயோ அதை கவனிக்காமல் பைக்கை ஸ்டார்ட் பண்ணுவதிலேயே குறியாக இருந்தான். ஓடி வந்த குழலியோ என்ன செய்வதென்று அறியாமல் சற்றென்று வண்டியில் இருந்த விஜயை பிடித்து இழுக்க அவன் நிலை தடுமாறி அவள் மேலே விழ இருவரும் கட்டி உருண்டனர். சில பேர் அதை வேடிக்கை பார்க்க அப்போதுதான் விஜயின் காந்த கண்களை அவள் கவனித்தாள். பார்த்ததும் சுண்டி இழுக்கும் அவன் பார்வை அவளை ஏதோ செய்தது. அதே போலதான் விஜய்க்கும் அவள் பார்வை அவனை வேறொரு உலகத்திற்கு கொண்டு சென்றது. இதுவரைக்கும் காதல் என்ற தூண்டிலில் சிக்காத இருவரும் இன்று நடுரோட்டில் உணர்வோடு உணர்வாக கலந்து கொண்டிருந்தனர். இருவரின் பார்வையிலும் காதல் அனல் வீச அவர்களின் மூச்சு காற்றும் ஒன்றோடு ஒன்று கலந்தது. ஒரு இனம் புரியாத ஈர்ப்பு இருவர் மனதிலும் ஒட்டிக்கொண்டது. திடீரென்று சுயநினைவிற்கு வந்த குழலியோ அவனை தள்ளிவிட்டவாறே எழுந்து கொண்டாள். முதல் முதலில் ஒரு பெண்ணின் ஸ்பரிசம் தன் மீது பட்ட விஜயோ அந்த நிமிடங்களில் உறைந்தே போனான். அவனும் எழுந்து கொண்டு சாரி சாரிங்க என்றான். பரவாயில்ல, நீங்க என்ன வேணும்னா பண்ணீங்க, தெரியாம தானே என்றாள் குழலி. என்னாச்சு என்னாச்சு என்று ஓடி வந்தாள் மேரி. ஒன்னும் இல்லக்கா, லாரி ரொம்ப பக்கத்துல வந்துருச்சு. இவர் அது வர்றது தெரியாம பைக்கை ஸ்டார்ட் பண்ணிட்டு இருந்தாருன்னு பிடிச்சு இழுத்தேன், தவறி கீழே விழுந்துட்டோங்க்கா என்றாள் குழலி. அவ்வளவுதானே, உங்க ரெண்டு பேருக்கும் காயம் ஒன்றும் இல்லையே என்று மேரி கேட்க, ஆஹா அதெல்லாம் ஒன்றும் இல்லக்கா என்ற குழலி, அக்கா பஸ் வந்துருச்சு, நம்ம போகலாம் என்று மேரியை அழைத்தாள். சரி பார்த்து பத்திரமா போடா, நான் கிளம்புறேன் என்று சொல்லிவிட்டு மேரி அவளை அழைத்து கொண்டு ஓடினாள். பேருந்தில் ஏறிய குழலியோ தலையை சற்று குனிந்து அவனை பார்த்தாள். அந்த நேரம் அவனும் குழலியை பார்த்தான். கண்ணும் கண்ணும் நோக்க காதல் பொறி பற்றி கொண்டது. குழலியின் மனதிற்குள்ளும் ஒரு இனம் புரியாத சுகம் அவளை ஆட்கொண்டது. இதுவரைக்கும் தன்னை கவராத நாயகி இப்போது கவர்ந்து விட்டாளா என்ற சந்தேகம் விஜயின் மனதிற்குள் வந்துவிட்டது. அவன் மனதை மயக்கிய பேரழகி நம்ம குழலிதான். இந்த கதையை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க.
குழலியோ தலையை சற்று குனிந்து அவனை பார்த்தாள். அந்த நேரம் அவனும் குழலியை பார்த்தான். கண்ணும் கண்ணும் நோக்க காதல் பொறி பற்றி கொண்டது. குழலியின் மனதிற்குள்ளும் ஒரு இனம் புரியாத சுகம் அவளை ஆட்கொண்டது. இதுவரைக்கும் தன்னை கவராத நாயகி இப்போது கவர்ந்து விட்டாளா என்ற சந்தேகம் விஜயின் மனதிற்குள் வந்துவிட்டது. அவன் மனதை மயக்கிய பேரழகி நம்ம குழலிதான். தங்கச்சிங்க கிட்ட எனக்கான தேவதைய, அந்த பேரழகிய இன்னைக்கு நான் பார்த்துட்டேன்னு போய் அவங்க கிட்ட சொல்லணும் என்று நினைத்து கொண்டே வீட்டிற்கு சந்தோஷமாக பைக்கை எடுத்துக்கொண்டு சென்றான் அவன். குழலியும் ஏதோ பித்து பிடித்தார் போல் வந்து இறங்கினாள். ஹோட்டலில் நின்று கொண்டிருந்த அவளின் அம்மா, ஏய் குழலி, அவளை வர சொல்லுடி, கொஞ்சம் வேலை இருக்கு என்றாள் அவள். கற்பகம் சொல்வதை காதிலேயே வாங்கி கொள்ளாமல் மெதுவாக அந்த இடத்தை விட்டு நகர்ந்து வந்தாள் குழலி. அடியே, உன்கிட்ட தானே சொல்றேன், ஏய் கூப்பிட கூப்பிட பேசாம போற, ஏய் குழலி என்று கற்பகம் குரல் கொடுக்க சற்றென்று நிதானத்திற்கு வந்த குழலியோ, என்னம்மா ஏன் கூப்பிட்டீங்க என்றாள் அவள். என்ன ஏமாவா, இவ்வளோ நேரம் காட்டு கத்தா கத்திக்கிட்டு உன் அக்காவை வர சொல்லுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், அதை கொஞ்சம் கூட கவனிக்காம அப்படி என்ன சிந்தனை எங்கே தான் வச்சிருக்க, அவளை சீக்கிரம் வர சொல்லு, கொஞ்சம் வேலை இருக்கு என்றாள் கற்பகம். ம் சரிம்மா, வர சொல்றேன் என்று சொல்லிவிட்டு வீட்டிற்கு சென்றாள் குழலி. ஏய் குழலி, வந்துட்டியாடி? காலையிலிருந்து நான் காத்துக்கிட்டே இருந்தேன்டி, கடைக்கு யாருமே வரல தெரியுமா? எனக்கு மனசுக்கு கஷ்டமா இருக்கு. இவ்வளவு நாள் அவர் என்னைய பார்த்துருக்கிறாரு, எனக்காக காத்திருக்கிறாரு, அப்போ அது எனக்கு தெரியல. ஆனா இப்போ நான் அவருக்காக காத்துக்கிட்டு இருக்கேன், ஆனா பிரபு வரவே இல்லடி குழலி என்று சித்ரா சொல்ல சொல்ல குழலி அதை கவனிக்கவே இல்லை. அவள் ஒரு உலகத்தில் இருந்தாள். ஏய் குழலி, உன்கிட்ட தாண்டி சொல்றேன், ஏதாவது பதில் சொல்லுடி என்று சித்ரா குழலியின் கையை பிடித்து குலுக்க, என்னக்கா நான் என்ன பதில் சொல்லணும் என்றாள் குழலி. என்னடி இவ்வளவு நேரம் நான் பேசிக்கிட்டு இருக்கேன், உனக்கு காது கேட்கலையா? என்னாச்சு உனக்கு? உடம்பு எதுவும் சரியில்லையா என்ன என்றாள் சித்ரா. சாரிக்கா, ஏதோ ஒரு ஞாபகத்துல இருந்துட்டேன், சொல்லுக்கா என்ன விஷயம் என்று குழலி கேட்க, ஒண்ணுமில்ல போடி என்றாள் சித்ரா. ஐயோ அக்கா மறந்துட்டேன் பாரு, உன்னைய அம்மா கடைக்கு வர சொன்னாங்க, போ என்றாள் குழலி. என்னவா, எதுக்காக என்னை இப்போ கடைக்கு வர சொல்றாங்க என்றாள் சித்ரா. தெரியலக்கா, போய் என்னன்னு கேளு என்று சொல்லிவிட்டு ஓரிடத்தில் போய் அமர்ந்தாள் குழலி. அவள் கண் முன்னே விஜயின் முகம்தான் வந்து சென்றது. பைக்கில் இருந்து அவன் தவறி அவள் மீது விழுந்த ஞாபகத்தை தவிர அவள் புத்தியில் வேறொன்றும் ஓடவில்லை. இது என்ன புதுசா ஒரு உணர்வு, இந்த மாதிரி நம்ம எப்பவும் ஃபீல் பண்ணதில்லையே, இதுக்கு என்ன அர்த்தம் என்று யோசித்து கொண்டிருந்தாள் அவள். கடைக்கு சென்ற சித்ராவும் திரும்பி வந்து விட்டாள்.
ஏய், என்னடி இவ்வளவு நேரம் ஆச்சு நீ வந்து இன்னும் ட்ரெஸ் மாற்றவே இல்லையா? அப்படியே உட்காந்துருக்க. அம்மா வந்து உன்னைய நல்லா திட்ட போகிறாங்க, பின்னாடியே வந்துட்டு தான் இருக்காங்க, எழுந்து போடி, முதல்ல போய் ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு வந்து உட்காரு என்றாள் சித்ரா. இதோ போறேங்க்கா என்று சலிப்பாக சொல்லிவிட்டு உள்ளே சென்றாள் குழலி. என்ன ஆச்சு இவளுக்கு? நல்லா தானே இருந்தா, இப்போ பித்து பிடிச்ச மாதிரி இருக்கா? பித்து பிடிச்ச மாதிரி இருக்க வேண்டியது நானே சும்மா தான் சுத்திக்கிட்டு இருக்கேன், இவளுக்கு என்னவா இப்போ என்று சித்ரா தன் மனதிற்குள் நினைத்து கொண்டாள். கற்பகம் கடைக்கு செல்ல கையுதவிக்கு சித்ராவும் செல்ல குழலி மட்டும் செல்லவில்லை. படிக்க வேண்டும் என்றவள் புத்தகத்தை திறந்து வைத்தபடியே படிக்கவும் இல்லை. விட்டத்தை நோக்கி எதையோ யோசித்து கொண்டிருந்தாள். இது என்ன புது பழக்கம்? நான் ஏன் இப்படி இருக்கேன்? எத்தனையோ பேருக்கு நான் புத்தி சொல்லியிருக்கேன், மனசை கட்டுப்பாடாக வச்சிருக்கேன். ஆனால் இன்னைக்கு முதல் முறையா என்னையும் மீறி ஏதோ ஒரு உணர்வு, மின்சாரம் பாயிற மாதிரி எப்பவும் அவருடைய நினைப்பு மட்டும்தான் என் மனசுல இருக்கு. என்னாச்சு எனக்கு? ஓ, இதுதான் ஒருவேளை காதல் உணர்வோ? எனக்குள்ளேயும் இப்போ காதல் வந்துருச்சா? புரியலையே. இப்படி என்னைய முழுசா அவரே ஆக்கிரமிச்ச மாதிரி ஒரு எண்ணம். காதல் வந்தா இப்படித்தான் இருக்குமோ? தொண்டைக்கும் வயிற்றுக்கும் நடுவுல ஏதோ ஒரு உருண்டை உருள்ற மாதிரி இருக்கே. காதல் வந்தா பசி கூட எடுக்காதா? தன்னை சுற்றி என்ன நடக்குதுன்னு தெரியாதா? தூக்கம் வராதா? தன் நிலையை மறந்து வாழ்வதுதான் காதலோ? இதெல்லாம் எனக்குள்ளேயும் வரும்னு நான் ஒரு நாளும் யோசிச்சது இல்லையே. நானே இப்போ தனியாக பேச ஆரம்பிச்சிட்டேனே. அப்போ என் மனசுக்குள்ள விஜய் வந்துட்டாரா? இது சரியா வருமா? நான் போகிற பாதை சரிதானா? நான் யார்கிட்ட இதை பற்றி பேசுவேன்? என்னன்னு சொல்லுவேன்? என் ஆசையால் என் அப்பாவோட கனவு சிதைஞ்சு போயிடுமா? இந்த விஷயம் மட்டும் அம்மாவுக்கு தெரிஞ்சது வேற வினையே வேண்டாம். அம்மா சும்மாவே காலேஜ் போகிற நேரம்லாம் போனோமா வந்தோமான்னு இருக்கணும், யார்கிட்டேயும் எந்த பேச்சும் வச்சுக்க கூடாதுன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. என் மனசுக்குள்ளே இப்படி ஆசை வந்துருச்சுன்னு தெரிஞ்சா சாமி ஆடிடுவாங்க என்று பல யோசனைகள் அவள் மனதிற்குள் வந்து சென்றது. இந்த நேரம் குழலியின் முன் யாரோ வந்து பேச குழலி அதிர்ச்சியாக ஏறிட்டு பார்த்தாள். குழலி, உங்க அப்பாவோட கனவு என்ன? உன்னைய படிக்க வச்சு ஆளாக்கணும், அதுதானே? உனக்கு கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு இல்லையே. எப்போ இருந்தாலும் நீ ஒருத்தனை கல்யாணம் பண்ண போற, அது உன் மனசுக்கு பிடிச்ச விஜயா இருந்தா என்ன? நீயும் படிக்கிற, அவரும் படிக்கிறாரு. அவர் படிப்பு முடிச்சு வேலைக்கு போய் தான் சொந்த காலிலேயே நின்று அவர் குடும்பத்தை கவனிக்கிறதுக்கு இன்னும் காலம் இருக்கு. அதுக்குள்ளேயும் உங்க அப்பாவோட கனவை நீ நிறைவேற்றிடுவ. அப்புறம் என்ன உனக்கு பிரச்சனை? அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ற ஸ்டேஜுக்கு வந்துடுவீங்க. அப்போ கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு சந்தோஷமா அவர் கூட குடும்பம் நடத்த வேண்டியது தானே. உன் படிப்புக்கும் காதலுக்கும் என்ன சம்பந்தம்? காதலிக்கிறவங்க படிக்க முடியாதுன்னு நினைக்கிறியா? எத்தனையோ பேர் இருக்காங்க இது மாதிரி சாதிச்சவங்க. நீயே ரெண்டையும் ஒன்று சேர்த்து குழப்பிக்கிற. காதல் வேற, கல்வி வேற. இத்தனை வருஷம் நீ எப்படி மனக்கட்டுப்பாடோட இருந்த? இப்போ அந்த கட்டுப்பாட்டை உடைக்க சரியான ஆள் ஒருத்த வந்துட்டான்.
அந்த உணர்வை உன்னால் கட்டுப்படுத்த முடியாது. அவன் உன் கண்ணு முன்னாடி தான் இருப்பான், உன்னையே சுற்றி சுற்றி வருவான். அவன் நினைப்பாவே தான் இருக்க போற. ஒருவேளை அவன் உங்ககிட்ட அவனோட காதலை சொல்ல வந்தானா, படிப்பு முடிச்சுதான் எல்லான்னு ரெண்டு பேரும் உட்காந்து மனசு விட்டு பேசி படிப்பில் கவனம் செலுத்துங்க. அதுக்கப்புறம் உங்கள் அப்பாவோட கனவும் நிறைவேறும், உன்னோட கனவும் நிறைவேறும் என்று யாரோ கூறுவது போல் இருந்தது. சற்றென்று திகைத்தவள் நிமிர்ந்து பார்த்தால் அது வேறு யாரும் இல்லை, அவளின் மனசாட்சிதான். சரிதான், காதல் வேற கல்வி வேறதான். எனக்கு பிடிச்சவரை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டா எனக்கு சந்தோஷம்தான். ஆனால் நம்ம வீட்டில் இதுக்கெல்லாம் ஒத்துப்பாங்களா என்று பல கேள்விகள் அவள் மனதிற்குள் ஓடிக்கொண்டேதான் இருந்தது. இறுதியாக ஒரு முடிவை எடுத்தாள் குழலி. இது காதலான்னு தெரியல, எனக்கு வந்த உணர்வு அவருக்கும் இந்நேரம் வந்திருக்கணும். இல்லைன்னா இதுக்கு பேரு ஒரு தலை காதல். ஒருவேளை இதே உணர்வு விஜய்க்கும் இருந்து அவர் அவரோட காதலை என்கிட்ட சொன்னா நம்ம ஏன் அக்செப்ட் பண்ணக்கூடாது? படிப்பு முடிச்சு நல்ல பொறுப்பில் இருந்து அப்பா கிட்ட போய் அப்பா எனக்கு அவரை பிடிச்சிருக்குன்னு சொன்னால் அப்பா என்ன சம்மதிக்காமையா போயிடுவார்? அதெல்லாம் புரிகிற மாதிரி எடுத்து சொல்லிக்கலாம். எனக்கும் எனக்கு பிடிச்ச மாதிரி வாழ்க்கை கிடைச்சிடும். இதுதான் சரியான முடிவு. என் மனசு எதுக்கும் இப்படி ஆசைப்பட்டதில்லை, அலபாஞ்சதில்லை. ஆனால் முதல் முறையாக அவரோட ஸ்பரிசம் என் மேலே படும்போது என்ன ஒரு உணர்வு அது. உடலை விட்டு உயிரை மட்டும் தனியாக பிரித்து எடுத்த மாதிரி அந்த தீண்டல் எனக்கு பிடிச்சிருந்தது என்று அவளே ரசித்து கொண்டு அமர்ந்திருந்தாள். அந்த நேரம் சித்ராவும் வந்துவிட்டாள். என்ன ஆச்சு உனக்கு? நீயே பேசுகிற, நீயா சிரிக்கிற, நாங்கள் பேசுகிறத கேட்க மாட்டேங்கிற, ஏதாவது சொன்னால் பதட்டப்படுற. ஆனால் இதெல்லாம் நான் பண்ணணும், நீ ஏண்டி பண்ணிக்கிட்டு இருக்க? எனக்கு இப்போ பதில் சொல்லு, என்னாச்சு உனக்கு, ஏன் இப்படி நடந்துக்கிற என்று சித்ரா அவளை பிடித்து வைத்து கேள்வி கேட்க, அக்கா கிட்ட இதை பற்றி சொல்லலாமா? வேண்டாம், அக்காவோட வாழ்க்கைக்கே இன்னும் நமக்கு பதில் தெரியலை, நமக்கு என்ன நடக்குதுன்னு முழுசாவே தெரியல, இப்போதைக்கு ஒன்றும் சொல்ல வேண்டாம் என்று யோசித்தவள், எனக்கு என்னக்கா பிரச்சனை? ஒன்றும் இல்லையே. இன்னைக்கு எனக்கு காலேஜில் ஒரு டெஸ்ட்டு வச்சாங்க. எப்போவுமே அந்த டெஸ்ட்டில் சரியான பதில் எழுதுறேன்னா இன்னைக்கு ரொம்ப வீக் ஆயிட்டேனா, அதான்க்கா அதுக்கு என்ன காரணம்னு தெரியலை. அந்த டெஸ்ட்டில் நான் பாஸ் பண்ணிடுவேனாக்கா என்றாள் குழலி. கண்டிப்பாக நீ பண்ணிடுவடி, உன் மனசு என்ன சொல்லுதோ அதை கேளு, அந்த முடிவு சரியாக தான் இருக்கும். அதுக்காகவா இப்படி பித்து பிடிச்ச மாதிரி இருக்க? என்னைய விட நீ புத்திசாலி, உனக்கு நல்லது கெட்டதை பிரித்து பார்க்க தெரியும். நீ கரெக்டான முடிவு தான் எடுப்ப. நீ எந்த முடிவு எடுத்தாலும் அது சரியாக மட்டும்தான் இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நிஜமாவே அதுதானே பிரச்சனை, வேற ஒன்றும் இல்லையே, நம்பலாம்ல என்று சித்ரா கேட்க, நிஜமாவே வேற ஒன்றும் பிரச்சனை இல்லைக்கா, அதுதான் அம்மா உன்னைய திட்டினாங்களாக்கா என்றாள் குழலி. என்னைய ஏண்டி திட்ட போறாங்க, நான் என்ன பண்ணினேன் என்னைய திட்டுறதுக்கு? அதெல்லாம் ஒன்றும் இல்லை என்றாள் சித்ரா.
சரிக்கா சொல்லு, பிரபு என்ன சொன்னாரு? இன்னைக்கு அவரை பாத்தியா என்று குழலி கேட்க, அதைத்தானடி முதல்ல இருந்து உங்ககிட்ட கிளிப்பிள்ளைக்கு சொல்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தேன். இப்போதாண்டி எனக்கு ஒரு விஷயம் புரியுது. உன் காதில் சொல்கிறது செவிடங்காதில் சங்கூதுற மாதிரின்னு என்று சித்ரா சொல்ல, அவ்வளவு நேரம் நான் பேசிக்கிட்டு இருக்கேன், என்னன்னு கூட கேட்காம எதையோ சிந்திச்சுக்கிட்டு இருக்க. என்னாச்சுன்னு கேட்டாலும் அதுக்கும் பதில் சொல்லாமல் அமைதியாக இருக்க. உனக்கு என்னவோ மந்திரிச்சு விட்ட மாதிரி சுத்துற, அதான் என்ன காரணம்னு கேட்டேன் என்றாள் அவள். அக்கா அதை விடுக்கா, இப்போ சொல்லு, பிரபு வரலையா என்றாள் குழலி. இல்லடி, காலையிலேருந்து அவர் வருவாருங்கிற ஆசையில் நானும் குளிச்சுட்டு தலையெல்லாம் சீவி பூ வச்சுக்கிட்டு போய் நின்னேன். இல்லடி, காலையிலே அவர் வருவாருங்கிற ஆசையில் நானும் குளிச்சுட்டு தலையெல்லாம் சீவி பூ வச்சுக்கிட்டு போய் நின்னேன். ஆனால் யாரும் வரல. 4 பல்லு போன கிழவனுங்க தான் வந்தாங்க. அவங்களுக்கு தாண்டி நான் டிஃபன் பரிமாறினேன் என்றாள் சித்ரா. குழலி சிரித்தாள். என்னக்கா உன் நிலைமை இப்படி ஆகிருச்சே என்று. ஏண்டி இப்போ சிரிக்கிற? அவர் வருவார்ல, ஒருவேளை அவருக்கு என்னைய பிடிக்கலையா, இல்லை உடம்பு சரியில்லாமல் இருக்காருன்னு சொன்னியே, ஒருவேளை உடம்புக்கு ரொம்ப சரியில்லையோ? எனக்கு கஷ்டமா இருக்குடி, அவரை இப்பவே பார்க்கணும் போல தோணுதுடி, முடியுமா என்றாள் சித்ரா. அக்கா என்னை கொண்டு போய் யார்கிட்டயாவது மாட்டி விடாம போக மாட்ட போல. அவரை பார்க்கணுன்னா எப்படி போய் பார்ப்ப, எங்கன்னு போய் பார்ப்ப? சரி என்னன்னு சொல்லி பார்ப்ப. கொஞ்சம் அமைதியா இரு, அவரே வருவாரு. அதான் அவருக்கு ஃபீவர்னு சொன்னாங்கல்ல, சரியானாதானே வர முடியும். நீ வேணும்னா போய் சுடுகஞ்சி வச்சு கொடுத்து பார்த்துட்டு வரியாக்கா என்றாள் குழலி. ஆமாண்டி, இதுவும் நல்ல யோசனையாக தான் இருக்கு. யாருக்காவது தெரிஞ்சிட்டா என்னடி பண்றது என்று சித்ரா கேட்க, அடிப்பாவி அக்கா, நான் சும்மா ஒரு வார்த்தைக்கு சொன்னா போறதுக்கு ரெடியா இருக்க போல, அவ்வளோ ஆசை உன் மனசுல என்ன என்றாள் அவள். போடி, என் மனநிலை தெரியாம நீ ஏதோ ஒன்று விளையாடிக்கிட்டு இருக்க. அவருக்கு இந்த நேரத்துல சரியா சாப்பாடு இருக்காது, என்னடி பண்ணுவாரு என்றாள் சித்ரா. ஒன்று மட்டும் செய்யலாம் அக்கா, அம்மா கிட்ட சொல்லி சாப்பாடு செய்ய சொல்லி அப்பாவை கொண்டு போய் கொடுத்துட்டு வர சொல்லலாம்க்கா என்று குழலி சொல்ல, நல்ல யோசனைடி, சொல்லலாம். ஆனால் இங்கே வந்து சாப்பிட்றவருக்கு நம்ம கொண்டு போய் எப்படி கொடுக்க சொல்றது என்றாள் சித்ரா. நீ திருந்தவே மாட்டக்கா, திருந்தவே மாட்ட. நான் எது சொன்னாலும் எல்லாத்துக்கும் பதில் சொல்ற, அப்படியே நம்புற. இந்த விஷயம் உனக்கும் எனக்கு மட்டும்தான் தெரியும். இப்போதைக்கு இதை பற்றி வெளியில யாருக்கும் தெரியக்கூடாது. நீயே ஏதாவது வாயை கொடுத்து மாட்டி விட்டுறாதக்கா. கொஞ்சம் உன் ஃபீலிங்ஸை கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்கோ. எல்லாம் நல்லபடியாக கைக்கூடி வரப்ப சொன்னால் போதும். இப்போ அண்ணன் வேற இங்கே தான் இருக்கான், கோவிலுக்கு போயிட்டு இங்கே தான் வருவான். அம்மாவுக்கு அதுக்கு மட்டும் இந்த விஷயம் போச்சுன்னு வச்சுக்கோ, அப்புறம் நேராக அண்ணன் கிட்ட தான் போகும். அதுக்கப்புறம் நான் சொல்ல வேண்டாம், உன் நிலைமை என்னன்னு தெரியும்ல என்றாள் குழலி.
ஆமாண்டி, நீ சொல்ற மாதிரி அவன் வேற வந்திருக்கான். சரி விடுடி, கடவுள் விட்ட வழி. இப்போதான் என் மனசுக்குள்ள அவர் வந்துட்டாரே, இனி பிரச்சனை இல்லை. ஆனா எனக்கு தான் மனசுல ஒரு ஓரமா அவரை பார்க்கணும் பார்க்கணும்னு ஒரே ஏக்கமா இருக்கு. கடவுள் புண்ணியத்துல அவரோட ஆசையை புரிஞ்சுக்கிட்டேன், அது வரைக்கும் சந்தோஷம். உங்ககிட்டயும் என்னால் ஷேர் பண்ண முடியலன்னா வேற யார்கிட்ட போய் நான் பேசுவேன்? என் மனசுல உள்ள ஆசையை நானே புதைச்சிக்கிட்டு அப்படியே என் காதலை சாகடிச்சிருப்பேன் இல்லடி என்றாள் சித்ரா. அக்கா முடிஞ்சு போயிடுச்சு, கிடைக்காம போயிடும், வேண்டாம், இந்த மாதிரி நெகட்டிவான எண்ணங்கள் எல்லாம் விட்டுருக்க, கிடைக்கும், எல்லாமே நல்லபடியாக முடியும் அப்படின்னு சிந்தனை பண்ணிக்கோ. உனக்கு என்னக்கா குறை, உனக்கு என்ன பிரச்சனை, உனக்கு எல்லாம் நல்லபடியாக நடக்கும், நீ எதையும் நினச்சி கவலைப்படாதேக்கா என்று சித்ராவுக்கு ஆறுதலாக பேசினாள் குழலி. இன்னொரு விஷயம் தெரிஞ்சுக்கோ, அண்ணனே இந்த விஷயத்துல குறுக்க நின்னாலும் சரி, அவனை எதுக்குறதுக்கு நான் ரெடியாக தான் இருக்கேன். உனக்கு இந்த வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்காம நான் ஓய போகிறதே இல்லை. அதனால் நீ எதுவும் நினச்சி கவலைப்படாதக்கா. அம்மா கொஞ்ச நேரத்தில் வந்துடுவாங்க, நீ போ, நான் கொஞ்சம் படிக்கணும், படிச்சுட்டு வரேன் என்றாள் குழலி. தங்கச்சியின் இந்த வார்த்தைகளை கேட்க சித்ராவின் மனசுக்கு கொஞ்சம் இதமாக இருந்தது. தங்கச்சியின் இந்த வார்த்தைகளை கேட்க சித்ராவின் மனசுக்கு கொஞ்சம் இதமாக இருந்தது. ஒரு வழியாக அவள் மனதை தேற்றிக்கொண்டு சித்ரா அங்கிருந்து திரும்ப கற்பகம் நின்று கொண்டிருந்தாள். அம்மாவை கண்ட சித்ரா அதிர்ச்சியின் உச்சத்திற்கே சென்று விட்டாள். இந்த கதையை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. பொறுத்திருந்து நாளை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.